ஆடி செவ்வாய்க்கிழமைகளில் பெண்கள் மட்டும் கடைபிடிக்க வேண்டிய விரதங்களை பற்றி பார்ப்போமா? ஆடி மாதம் என்றாலே அம்மனுக்கு சிறப்பு வாய்ந்த மாதமாகும். செவ்வாய் பகவானுக்கு உரிய நாளாகும். ஆடி செவ்வாயில முருகனையும் அம்பாளையும் தீபமேற்றி வணங்கினா வீட்டில் துன்பங்கள் நீங்கி மங்களம் உண்டாகும். இந்த நாட்களில் நம்ம கடைபிடிக்கக்கூடிய விரதம் ஔவையார் விரதம். சுமங்கலி பெண்களும் சரி, திருமணமாகாத பெண்களும் ஒன்று சேர்ந்து கடைபிடிக்கக்கூடிய விரதம் தான் ஔவையார் விரதம். இந்த விரதத்தை ஆடி, தை, மாசி மாதங்கள்ல பண்ணலாம். விரதத்தின் போது இரவு 10:30 மணிக்கு மேல அனைவரும் தூங்கிய பின் விரதம் இருக்கும் பெண்கள் ஒரு வீட்டில் ஒன்று கூடுவாங்க. இந்த விரதத்தின் நிவேதனமாக பச்சரிசி மாவுல வெல்லம் சேர்த்து ஒருவித வடிவம் கொண்ட கொழுக்கட்டை தயாரிப்பாங்க. ஔவையார் அம்மனை நினைத்து விளக்கேற்றி பூஜை செஞ்சதுக்கு அப்புறம் வழிபாடும் செய்வாங்க. இந்த விரதத்துல ஆண்களை கலந்து கொள்ள அனுமதிப்பதில்லை. பெண்கள் ஆடி செவ்வாய்க்கிழமைகள்ல எண்ணெய் தேய்த்து மஞ்சள் பூசி குளித்து விரதம் இருந்து அம்மனை வழிபட்டால் மாங்கல்ய பாக்கியம் கூடும் என்று நினைக்கிறாங்க. செவ்வாய்க்கிழமைகள்ல அம்பாளை வழிபட்டு மங்கள கௌரி விரதம் கடைபிடிப்பதாலும் விசேஷ பலன்களை தரும்.